என்னது நம்ம மல்லி காலை பிடிச்சி கதறாங்களாம்? ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு விஜய்க்காக வந்துட்டு பிரக்யாவோட அப்பா காலை பிடிச்சி கதறாங்க. யாரா பிரக்யான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மூணாவது ஸ்பான்சர் அவர் தான் மெயின் ஹெட்டு. கேஸ் போகிறதுக்கு முக்கியமான காரணமே அவர் தான். அவரோட பொண்ணு பேர் தான் பிரக்யா. அவங்களுக்கும் மல்லிக்கும் ஆல்ரெடி பழக்கம் இருக்குங்க. நம்மளோட தினப்பத்திரிகையில் ஒரு நியூஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, விஜயோட கம்பெனியோட அந்த குவாலிட்டி எல்லாமே ஃபேக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபேக் அந்த ஃபேக் நியூஸை போட்டவர் வந்து நம்ம மல்லி போய் பார்த்து பேசுகிறாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு ஃபேக்காக நியூஸ் போட்டீங்க, இதனால எங்கள் கம்பெனியில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, என் வீட்டுக்கார் ஜெயிலில் இருக்க போ அவ்வளோதான் போக போறாரு, அவர் எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு கேட்க மல்லியோட முகத்துக்காக அதை போட்டாங்க பார்த்தீங்களா அந்த ரைட்ரு. அவர் வந்துட்டு இல்லை மேடம் எனக்கு ஒரு கால் வந்துச்சு, அவங்க சொன்னாங்க கம்பெனிக்கோட நல்லதுக்காக தான் நான் இந்த நியூஸ் உங்களை போட சொல்கிறேன், கெட்டதுக்காக இல்லை, தயவு செஞ்சு போடுங்க, இல்லைன்னா கம்பெனியோட நிலைமை மோசமாயிடும், அப்படி இப்படி என் மண்டே கழுவிட்டாங்க, அதனால தான் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, இப்போ உங்கள் மன்னிப்பு வச்சு நான் எதுவும் பண்ண முடியாது, எனக்கு ஏதோ ஒரே ஒரு உதவி பண்ணுங்க, கேஸ் போக கொடுத்தவரோட வீட்டுக்கு நம்ம போகல, அங்கே போயிட்டு நடந்த எல்லா உண்மையும் சொல்லி நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, வேற வழி இல்லை, உங்களை விட்டா எனக்கு நாதி இல்லை அப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சரி ஓகே நானும் வரேன் வாங்க போலான்னு போக அங்கே போயிட்டு எதிர்ச்சியா நம்ம மல்லி பிரக்யாவை பார்க்க, வா என்ன பிரக்யா நீங்க என்ன பண்றேன்னு கேட்க, இது என்னோட வீடு தான்க்கா, நீங்க எங்க இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்க, அப்போ உங்க அப்பா தான் அவரா அப்படின்னு கேட்க, ஆமா அவர் என்னோட அப்பா தான், என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்க, அப்போ சொல்றாங்க, எங்க என்னோட வீட்டுக்காரோட அக்கா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அந்த சொத்து அடையிறதுக்காக இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணி உங்க அப்பா கிட்ட சொல்லி கேஸ் போட வச்சிருக்காங்க, இந்த கேஸை எனக்கு எப்படியா கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடணும், இப்போதைக்கு வாபஸ் வாங்கணும், ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்தா அவர் எப்படியாவது அவர் கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுத்துருவாங்க, நீ இதெல்லாம் சொல்லி எதிர் பண்றியா உதவி பண்ணுன்னு சொல்லி கேட்க, என்னக்கா உங்களுக்கு இல்லாதான் நான் பேசுறேங்கான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கரெக்டா நம்ம ஆள் வராருங்க. வந்த உடனே ஏம்மா நீ எதுக்குங்க இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை சார் இப்படிதான் என் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லை, ஆறு மாசம் டைம் கேட்டேன்ல, ஆறு மாசம் கொடுங்க, அவர் மொத்த பணத்தையும் உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவாருன்னு கெஞ்ச, அவர் வந்து என்ன இப்படிலாம் சொல்லி ஏமாத்த வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு உடனே இவங்க சொல்றாங்க, இல்லை அப்படிலாம் ஏமாத்தல, இவர் தான் பாருங்க அந்த நியூஸ் போட்டவரே, அது ஒரு பொய்யான தகவல், அதை நம்பி தான் நீங்க கேஸ் போட்டிருக்கீங்க, இவர் என்ன இவர்கிட்ட என்ன கேளுங்கன்னு சொல்ல, என்னப்பா உன்னைய தான் மிரட்டினாங்களா, பொய் சொல்ல சொல்லி கூப்பிட்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை சார் எல்லாம் இவர் ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை கேட்டு நானா தப்பு ஒரு முடிவு எடுத்து அதனால சொன்ன விஷயம் தான் இது, அதனால தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இது உண்மைதான், இவங்களுக்காக பார்த்து பண்ணுங்கன்னு சொல்ல, இவரும் என்னால எதுவும் முடியாது, இங்க கெஞ்சுறதை போயிட்டு உங்க வக்கீலை கூட்டு போய் கோர்ட்டில் கெஞ்சிக்க, அதை தேவையில்லாம இங்க வந்து ஏன் கெஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு உடனே நடுவில் நம்ம பிரக்யாவுக்கு டக்கு டக்குன்னு சூடு ஏறுதுங்க கோவம். காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா மல்லிக்காக. ஏன்பா அவங்க தான் கெஞ்சுறாங்கல்ல, ஆறு மாசம் டைம் கொடுத்தா என்ன உங்களுக்கு, அவங்களுக்காக இது கூட கொடுக்க மாட்டீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க தெரியுமா, இப்படிலாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச, மா நீ அமைதியா இருன்னு சொல்ல, இப்போ என்ன சொல்றீங்க வாங்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆயிடுறாங்க. உடனே மல்லி அவர் காலை பிடிச்சி கதறாங்க, எப்படியாவது எனக்காக சார் கேஸை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி காலை பிடிச்சி கதறி அழுறாங்க. பிரக்யா இவரை தூக்குமா தூக்குமான்னு சொல்ல, உடனே நான் மல்லி வந்து தூக்குறாங்க. சார் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் அவரும் சரி ஓகே நான் வாங்குறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக கோர்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கே தெரியும். கோர்ட்டில் வந்துட்டு நான் கேஸை வாபஸ் வாங்கிறேன்னு சொல்ல ஜட்ஜி வந்து கேட்குறாங்க, இவங்க சைடுல உங்களை எதனா மிரட்டினாங்களா, என்ன நடந்துச்சு சொல்லுங்க, ஏன் இப்படி திடீர்னு வாபஸ் வாங்குறீங்க, கேஸை நீங்களே கொடுப்பீங்க நீங்களே வாபஸ் வாங்குவீங்களா, சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்துல ஒரு பெரிய பதவியில் இருக்கிற நீங்க இந்த மாதிரி இப்போ தப்பு பண்ணலாமா, இது கோர்ட்டால நேரத்தை வீணடிக்கிற மாதிரியும் சட்டத்துக்கு எதிரானதும் தெரியாத உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, தப்பு தான் மேடம், அப்போ ஏதோ ஒரு வேகத்தில் கோவத்தில் கொடுத்துட்டேன், இப்போ மனசு மாதிரி தான் நான் வந்திருக்கேன், என்னோட இன்வெஸ்டர்ஸ் என் கூட இருக்கிற ரெண்டு பேருமே நான் சொன்னதுனால தான் கேஸ் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, இப்போ நான் வாபஸ் வாங்க சொல்ல அவங்க எல்லாம் பேசிட்டேன், வாபஸ் வாங்க சொல்லிட்டேன், அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, எங்களை மிரட்டினாங்களா உண்மையாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லைங்க என்ன யாரும் மிரட்டல, என்னோட சுய முடிவோட தான் எடுக்கிறேன்னு சொல்ல, சரி திடீர்னு ஏன் இப்போ வாபஸ் வாங்குற எண்ணத்துக்கு வந்தீங்கன்னு கேட்க அதுக்கு சொல்றாங்க, நானா இந்த முடிவுக்கு வரல, என்னோட பொண்ணு தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆமாம் மேடம், என் பொண்ணு தான் எனக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வச்சா, அதனால தான் சொல்ல, சரி ஓகே கேஸ் டிஸ்போஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம தலைவர் கெத்தா ஸ்டைலா வெளியே வர நம்ம ராஜஸ்ரீ ஏ அல்லா ஏ முருகா வெங்கடேஸ்வரா கோவிந்தா ஏழுமலவாடா வெங்கடரமண கோவிந்தா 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 அப்படின்னு டைலாக் விட்டு நான் கும்பிட்ட சாமியெல்லாம் கைவிடல விஜய், நீ வெளியே வந்துட்ட, என் புண்ணியம் இன்னும் என்ன டைலாக் விடுறாங்க. அந்த டைம்ல மல்லி வந்து அமைதி நின்று இருக்காங்க. அப்போ இன்வெஸ்டர்ஸ் கரெக்டாக வரவும் வரவும் நம்ம விஜய் ரொம்ப நன்றி சார்னு சொல்ல, எனக்கு எந்த நன்றி நீங்க சொல்லாதீங்க, நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டேன், ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, அழகா பீஸ்ஃபுல்லாக உங்க ஒர்க்கை பாருங்க, பத்தாயிரத்துக்கு நீங்க உங்க மிஸ்ஸஸ் தான் ரொம்ப thanks சொல்லணும்னு சொல்ல, மல்லிகா எதுக்கு என்னாச்சு கேட்க, அவங்களால தான் இப்போ நீங்க வெளியே இருக்கீங்க, அவங்க தான் என் பொண்ணுகிட்ட பேசுனாங்கன்னு சொல்ல, சொல்லுங்க மல்லின்னு சொல்லுறாங்க. நம்ம மல்லியோ வேண்டாம் விடுங்க சார் அதெல்லாம் இப்போ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே இவங்க கேட்குறாங்க, அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு மல்லி சொல்லுன்னு சொல்ல, இவங்க அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் தான் எல்லாமே சொல்றாரு, இவங்க என்னோட வீட்டுக்கு வந்து என் பொண்ணையே சமாளிச்சிட்டாங்க, என் பொண்ணுகிட்ட ஓகே சொன்னது சமாளிச்சதுனால தான் நான் இப்போ இங்கே வந்து உங்களை வெளியில் எடுக்கிறதுக்காக இவ்வளோ பேசியிருக்கேன், இல்லைன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன், இவங்க தான் போயிட்டு ஆலமரத்தோட அடிவேரே பிடிச்சிட்டாங்களே, அப்படி இருக்கும்போது ஆலமரம் என்ன பண்ணும், வேறு சொல்றதை கேட்க, அந்த மாதிரி என் பொண்ணு சொல்றதை நான் கேட்டு தான் உங்களை வெளியே எடுத்திருக்கேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம மல்லிகிட்ட போய் ரொம்ப நன்றி மல்லி, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ அவர் சொல்றாரு, வீட்டுக்கு வந்து என்கிட்ட கெஞ்சி என் பொண்ணுகிட்ட கெஞ்சி என் காலை பிடிச்சி கதறினாங்க, நானே அதுக்கப்புறம் தான் மனசு இறங்கினேன்னு சொல்ல, மல்லி விஜய் கையை பிடிச்சிட்டு ரொம்ப நன்றி மல்லி, thank you மல்லி மல்லே அப்படின்னு சொல்லி டைலாக் விடுறாரு. இப்போ நான் பண்ண ஆக்ஷன் உங்களுக்கு காண்டாகும்னு எனக்கு தெரியும், வேற வழியில காண்டாயுதோனா. அதுக்கப்புறம் ரொம்ப நன்றி மல்லின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கிட்ட, பாத்தியாக்கா மல்லி எந்த வேலையும் செய்யல, சும்மா ஊர் சுத்திட்டு இருக்கானே, இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா பாத்தியா அப்படின்னு சொல்ல, நான் என்ன எனக்காக சொன்னேன் வெண்பாவுக்காக தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனை போடுறான். உடனே அதுக்கு இவங்க சொல்றாங்க, அதில் சாதிச்சுட்டா பாருங்க மல்லி சாதிச்சு காட்டான்னு சொல்ல, ஆ சாதிச்சிட்டா சாதிச்சிட்டா நக்கலா அவங்க பாக்குறாங்க. அவங்களுக்கு புரியாத ராஜேஸ்வரிக்கு இப்ப அப்படியே மண்டெல்லாம் எரிஞ்சு பத்திக்கு குடு குடு கடகடா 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 அப்படி மண்டெல்லாம் உளருதுங்க. தக்காளி எனக்கே இப்ப ராஜேஸ்வரியை பார்க்கும்போது சிப்பி சிப்பா வருது. டைரக்டர் நீ மாசு தாயா, இவ்வளோ நாள் வெறுப்பு ஏற்றி கடைசியில் ஒரு ட்விஸ்ட் கொடுத்து பார்த்தியா, நீ அங்கே நிற்கிற சூப்பரே. சரி நண்பர்களே, மல்லி சீரியல் இப்படி தான் இப்போ விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக இருப்பதுன்னு அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, Baba. இன்னொரு முக்கியமான விஷயம், நன்றி, வணக்கம், குட் நைட், சுக்ரியா, தன்யவாத்.